ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா ஒரு இம்பார்ட்டண்டான ஜோதிட தாள்களை தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ என்ன வீடியோங்கிறது வந்து நாம் பார்க்குறதுக்கு முன்னாடி என்ன பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோவில் வந்து சொல்லிடுறேன், அதை முதல்ல தெரிஞ்சுக்குங்க. தற்போது 2025 ஆண்டு நடந்துட்டுருக்கு. இந்த ஆண்டில் ஆங்கில மாதத்தில் 9வது மாதமான செப்டம்பர் மாதம் பிறந்து நடந்துட்டுருக்கு. இந்த செப்டம்பர் மாதம் மிக முக்கியமான மாதமாக குறிப்பிடப்படுது. இந்த செப்டம்பர் மாதத்தில் மிக முக்கியமான நாள் தற்போது வர இருக்கு. அது என்னைக்குன்னா செப்டம்பருடைய 7ஆம் நாள். அன்னைக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், தமிழ் மாதம் வந்து 5வது மாதமான ஆவணி இருக்குல்ல, அதனுடைய 22ஆம் நாள் கிழமை அன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை. இந்த ஞாயிற்றுக்கிழமை சாதாரண ஞாயிற்றுக்கிழமை கிடையாது, மிக மிக சக்தி வாய்ந்த ஒரு ஞாயிற்றுக்கிழமை என்று சொல்லலாம். அப்படி என்ன சக்தி வாய்ந்த ஞாயிற்றுக்கிழமை அப்படின்னு கேட்குறீங்களா? இந்த ஞாயிற்றுக்கிழமை தான் இந்த ஆண்டுடைய ஆவணி மாத பௌர்ணமியானது வருது. ஸோ இந்த பௌர்ணமி சாதாரண பௌர்ணமி கிடையாது. மற்ற மாதங்களில் வரக்கூடிய பௌர்ணமியை விட அதிக சக்தி வாய்ந்தது தான் இந்த ஆவணி பௌர்ணமி. ஸோ இந்த ஆவணி பௌர்ணமியில் கிரகங்கள் அமைந்திருக்கக்கூடிய அடிப்படையில் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்குமே தலையெழுத்து மாறும். அப்படி மாறக்கூடிய தலையெழுத்தை அந்தந்த ராசிக்காரங்க தெரிஞ்சு பலனடையணுங்கிறதுனால ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் ஆவணி பௌர்ணமிக்கு பிறகு என்ன நடக்குங்கிறத நட்சத்திரத்துக்கு ஏற்ப ஷேர் பண்ணுறேன். அதில் இன்னைக்கு இந்த வீடியோவில் ரிஷப ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். ஸோ ரிஷப ராசியில் பிறந்த நேயர்கள் இந்த ஒரு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களோட ராசிக்கு என்ன மாதிரியான மாற்றம் ஏற்படும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பயன்பெறுங்க. இந்த பௌர்ணமி உங்கள் நட்சத்திரத்துக்கு சாதகமாகவும் இருக்கலாம், பாதகமாகவும் இருக்கலாம். அது நான் வந்து உங்களுக்கு சொல்கிறது வந்து நீங்கள் கரெக்டாக தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால் வீடியோவை வந்து ரிஷப ராசிக்காரங்க ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதுக்கு முன்னாடி உங்கள் ராசிக்கு கடன் தீர ஆவணி மாத பௌர்ணமி அன்னைக்கு சில பரிகாரங்கள் செய்யணும். அது என்னங்கிறத உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். முதல்ல ஆவணி மாதம் செய்ய வேண்டிய பரிகாரத்தை இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்குங்க. அதுக்கப்புறம் மற்றதை உங்கள் ராசிக்கு இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்கலாம் வாங்க. இந்த தினம் சக்தி நிறைந்த பௌர்ணமி நாள், ஆவணி நட்சத்திரமும் இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் ரெட் மூன் என்று சொல்லப்படக்கூடிய அதிசக்தி வாய்ந்த கிரகண நாள் என்று ஆக்சுவலி அறிவியல் ரீதியாக இது சொல்லப்படுது. ரெட் மூன் என்றால் நிலவு வழக்கத்தை விட பூமிக்கு அருகில் வருவதாகவும் நிலவின் வெளிச்சம் வழக்கத்தை விட பிரகாசமாக பூமியில் பரவும் என்பது குறிப்பிடப்படுது. இந்த நாள் அன்னைக்கு சூரியன், சந்திரன், பூமி இவங்கெல்லாம் ஒரே நேர்கோட்டில் இருப்பாங்க. ராகுவோடு சந்திரன் இணைந்து இந்த கிரகணமானது இந்த நாளில் ஏற்பட போகுது. ஆக மொத்தத்தில் நம்மளுடைய பிரபஞ்சத்தில் நிலவொளியின் பேராற்றல் நிறைந்திருக்கக்கூடிய நாள். இந்த நாளில் நாம் வைக்கக்கூடிய வேண்டுதல் அனைத்தும் சீக்கிரம் பலிக்கும். அந்த வகையில் உங்கள் கஷ்டங்கள் தீர இரவு செய்ய வேண்டிய எளிமையான ஆன்மீக சார்ந்த ஒரு பரிகாரத்தை தான் இந்த வீடியோவில் உங்களுக்கு சொல்ல போகிறேன். அதை நீங்கள் தெரிந்து கொள்ள போகிறீங்க.
ஆக்சுவலி எவ்வளவு நல்ல காரியம் செய்தாலும் சரி, பசியோடு இருக்கக்கூடிய ஒரு ஜீவனுக்கு பசியார உணவு போடக்கூடிய அன்னதானம் என்பது எதற்குமே ஈடு இணை இல்லாதது. இந்த நாளில் உங்கள் கைகளால் எவ்வளோ காசு இருக்கோ அவ்வளோவும் வாயில்லா ஜீவன்களுக்கும் பசியோடு இருப்பவர்களுக்கும் முடிந்த உணவை தானம் செய்யுங்க. அதுவும் காக்கை குருவிகளுக்கு வந்து நெல் தானிய வகைகளை வாங்கி இரையாக மாலை நேரத்தில் போடுங்க. ஏன்னா பறவைகள் மாலை நேரத்தில் இரை தேடி எடுத்துக்கொண்டு தன்னுடைய கூட்டுக்கு செல்லும். அப்போது நீங்கள் போடக்கூடிய இரை அதற்கு பசியை ஆற்றும். அந்த பறவையின் வாழ்த்து உங்களுடைய குடும்பத்துக்கு கோடான கோடி புண்ணியத்தை சேர்க்கும். அதனால தான் இந்த மாதிரி பண்ண சொல்கிறேன். ஆக்சுவலி நீங்கள் இந்த விஷயத்தை மதியமோ அல்லது மாலை நேரமோ வீதிகளில் யாசக கேட்க வரக்கூடிய இரண்டு நபர்களுக்கு கூட வயிறார ஏதாவது ஒரு உணவு வாங்கி தானம் கொடுத்த மாதிரி கூட பண்ணலாம். அதுலேயும் வெள்ளை நிறத்தில் இருக்கக்கூடிய இட்லி, தயிர் சாதம், வெண்பொங்கல் இப்படிப்பட்ட பொருட்களை இந்த நாளில் வாங்கி தானம் கொடுத்தா அதுவும் நல்லது என்று சொல்லப்படுது. எல்லாத்துக்கும் மேலே இன்னும் கண்ணுக்கு தெரியாத ஈ எறும்புகள் எல்லாம் இருக்குல்ல, இரவில் இறை தேட வரும். குறிப்பாக நம்ம வீட்டு நிலைவாசல் படியில் இருக்கக்கூடிய கண்ணுக்கு தெரியாத ஈ எறும்புகளுக்கு நாம் தானம் செய்தால் ரொம்ப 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 சிறப்பு. நீங்கள் இந்த நாளில் இரவு தூங்க செல்வதற்கு முன்பாக உங்கள் வீட்டு நிலைவாசலில் இரண்டு பக்கமும் ஒரு சின்ன துண்டு வெள்ளை கட்டிகள் அல்லது நாட்டு சர்க்கரை அல்லது சர்க்கரை ஏதாவது ஒரு பொருளை தூவி விட்டு செல்லுங்க. குடும்ப தலைவிகள் கையால் ஒரு சின்ன துண்டு வெள்ளத்தை வைத்து கொண்டு குலதெய்வத்தை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மனதார பிரார்த்தனை செய்து கொண்டு எங்கள் குடும்பத்தை தொடரக்கூடிய கஷ்டங்கள் எல்லாமே வந்து போகணும், அதாவது முடிவுக்கு வர வேண்டும் என்று வேண்டி இந்த பரிகாரத்தை செய்யுங்க. மறுநாள் காலையில் திங்கட்கிழமை வந்து நீங்கள் பார்க்கும் பொழுது இந்த இனிப்பு பொருட்கள் எறும்புகள் எடுத்து சென்றிருந்தால் இதோடு உங்களுடைய கர்ம வினைகள் தீர்ந்து உங்கள் கஷ்டம் கடன் சுமை எல்லாம் தீர்ந்தது என்று நினைத்து கொள்ளுங்க. பௌர்ணமி இரவு இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்யும்போது ஒரு எறும்பு நீங்கள் போட்ட உணவை எடுத்தால் 100 எறும்புகள் அந்த உணவை சாப்பிட்டதற்கு சமமாகும். ஆக்சுவலி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த இதை வந்து நீங்கள் வந்து செய்யும்போது நம்பிக்கையோடு செய்யணும். அந்த வெள்ளத்தை வைக்கிறது அப்போ தான் உங்களுக்கு நல்ல பலன் வந்து கிடைக்கும். ஆக்சுவலி பௌர்ணமி அமாவாசை நாளில் மறைந்திருக்கக்கூடிய இறையாற்றலும் இறை சக்தியும் நேர்மறை ஆற்றலும் நேர்மறை சக்தியும் இந்த மாதிரி வெளிவரும். வார்த்தையால் சொன்னால் உங்களுக்கு இதெல்லாம் புரியாது, நம்பிக்கையோடு செய்யும் போது தான் இதனுடைய பலன் கிடைக்கும். இரவு நான் சொன்னபடி நிலைவாசலை இனிப்பு பொருளை தூவி விடுங்க. மறுநாள் காலை அந்த பொருள் அதே இடத்துல இருந்தாலும் தவறு கிடையாது. நிலைவாசலை கூட்டும்போது கூட்டி பெருக்கு குப்பை தொட்டியில் போட்டு விடுங்க. நேர்மறையான எண்ணங்களோடு அடுத்தவர்களுக்கு கெடுதல் செய்யாமல் இந்த பரிகாரத்தை செய்யக்கூடியவங்களுக்கு நிச்சயம் நல்லது நடக்கும். அதனால் கண்டிப்பாக எறும்பு வந்து எடுத்துக்கும். அதனால் நீங்கள் கவலையே பட வேண்டாம். இவ்வளோ நேரம் உங்களுக்கு என்ன மாதிரியான பரிகாரம் செய்யணுங்கிறத பார்த்தோம். இப்போ உங்கள் ராசி நட்சத்திரத்துக்கு பலன்கள் பார்க்க போகிறோம். உங்கள் ராசி நட்சத்திரத்துக்கு பலன்கள் என்னங்கிறத தெரிஞ்சுக்குங்க. ஃபஸ்ட்டு ரிஷபராசி கார்த்திகை 2, 3, 4 பாதங்களில் பிறந்தவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு.
நினைத்ததை சாதிப்பதில் உறுதியாக இருக்கக்கூடிய உங்களுக்கு ஆவணி பௌர்ணமியிலிருந்து முன்னேற்றங்கள் ஏற்படும். நான்காவது இடத்துல கேந்திர பலத்தோடு ஆட்சியாக சஞ்சரிக்கக்கூடிய சூரியன் உங்கள் முயற்சிகளை வெற்றியாக்குவார். செல்வாக்கு உயரும். உழைப்பு அதிகரித்தாலும் அதற்கேற்ற ஆதாயம் கிடைக்கும். அரசு பணியில் இருப்பவர்களுக்கு எதிர்பார்த்த இடமாற்ற பதவி உயர்வு கிடைக்கும். தாய்வழி உறவுகள் ஆதரவால் இழுபறியாக இருந்த வேலைகள் முடிவுக்கு வரும். செய்து வரக்கூடிய தொழில் முன்னேற்றம் அடையும். வேலையில் ஏற்பட்ட பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். வம்பு வழக்குகள் சாதகமாகும். ராசிநாதன் சுக்கிரன் சஞ்சாரம் சாதகமாக இருப்பதால் வரவு அதிகரிக்கும். புதிய இடம், வீடு, வாகனம் வாங்கக்கூடிய முயற்சி வெற்றியாகும். குடும்பஸ்தானத்தில் சஞ்சரிக்கக்கூடிய குருவால் பொருளாதார நிலை உயரும். கணவன் மனைவிக்கிடையே ஏற்பட்ட பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். கொடுத்த வாக்கை காப்பாற்றுவீங்க. கடன்கள் அடையப்படும். இருந்தாலும் பூர்வ புண்ணியஸ்தானத்தில் செவ்வாய் சஞ்சரிப்பதால் பிள்ளைகள் நலனில் அக்கறை செலுத்துவது நல்லது. பூர்வீக சொத்துக்கள் பிரச்சனைகளில் தலை காட்டும். ஸோ அதனால் கண்டிப்பாக கொஞ்சம் கவனமாக இருக்கணும். புதன் சஞ்சாரம் சாதகமாக இருப்பதால் கலைஞர்களுக்கும் வியாபாரிகளுக்கும் புதிய ஒப்பந்தம் கிடைக்கும். பணப்புழக்கங்கிறது அதிகரிக்கும். ஸோ இந்த மாதிரி தான் உங்களுக்கு பலன்கள் கிடைக்குங்க. இதற்கேற்ப நடந்துக்குங்க. அப்புறம் ரோஹிணியில் பிறந்த ரிஷப ராசிக்கு சொல்லப்பட்டிருக்கு. எந்த ஒன்றிலும் நிதானமாக செயல்பட்டு நினைத்ததை சாதித்து வரக்கூடிய உங்களுக்கு ஆவணி பௌர்ணமி பிரகாசமாக இருக்கும். தன குடும்ப வாக்குஸ்தானத்தில் சஞ்சரிக்கக்கூடிய குரு 6, 8, 10ஆம் இடங்களில் பார்க்கிறாரு. உடல்நிலையில் இருந்த பாதிப்புகள் விலகும். தொழிலில் ஏற்பட்ட போட்டிகள் பிரச்சனைகள் இருந்த இடம் தெரியாமல் போகும். உங்களை எதிர்த்தவர்களே உங்களிடம் வந்து சமாதானம் பேசக்கூடிய நிலை உருவாகும். வம்பு வழக்குகள் உங்களுக்கு சாதகமாகும். அரசியல்வாதிகள் செல்வாக்கு உயரும். சிலருக்கு புதிய சொத்து சேரும். புதிய தொழில் தொடங்கக்கூடிய முயற்சி வெற்றியாகும். வேலையில் ஏற்பட்ட பிரச்சனை வழக்குகள் முடிவுக்கு வரும். எதிர்பார்த்த இடமாற்றம் பதவி உயர்வு கிடைக்கும். வேலைக்காக முயற்சித்து வந்தவர்களுக்கு திறமைக்கேற்ற வேலை கிடைக்கும். வெளிநாடு முயற்சிகள் சாதகமாகும். கலைஞர்களுக்கு எதிர்பார்த்த ஒப்பந்தம் கிடைக்கும். பணியில் இருப்பவர்களுக்கு மேலதிகாரிகளுடைய ஆதரவு கிடைக்கும். குடும்பத்தில் தடைப்பட்டிருந்த சுப நிகழ்ச்சிகள் நடந்தேறும். சிலர்லாம் புதிய வீட்டில் பால் காய்ச்சுவீங்க. பிள்ளைகளுக்காக மேற்கொள்ளக்கூடிய முயற்சி வெற்றியாகும். விவசாயிகள் வேளாண்மையில் முழுமையான கவனம் செலுத்துறது நல்லது. பெண்களுக்கு குடும்பத்தில் இருந்த நெருக்கடி நீங்கும். வேலையின் காரணமாக வெளியூருக்கு சென்று வந்த நிலை மாறும். கணவன் பிள்ளைகளோடு வசிக்கக்கூடிய நிலை உருவாகும். சிறு வியாபாரிகளுக்கு ஆதாயம் கூடும். ஸோ இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இதுதான் பௌர்ணமி பலன். இதற்கேற்ப நடந்துக்குங்க. நெக்ஸ்ட் ரிஷபராசி மிருகசீர 1, 2 பாதங்களை பிறந்தவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. துணிச்சலையும் தைரியத்தையும் இயல்பாக கொண்டு வாழ்வில் முன்னேற்றம் அடைந்து வரக்கூடிய உங்களுக்கு ஆவணி பௌர்ணமி நன்மையாக இருக்கும். தைரிய வீரிய பராக்கிரமக்காரகனான செவ்வாய் மாதம் இந்த பௌர்ணமிக்கு ஃபுல்லாக பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் சஞ்சரிப்பதால் பூர்வீக சொத்துல எதிர்பாராத பிரச்சனைகள், வம்பு வழக்குகள் உருவாகும். பிள்ளைகளால் சில சங்கடங்கள் சந்திக்க வேண்டியதாக இருக்கும். அப்புறம் குரு பார்வை சஸ்துரு ஜெயஸ்தானத்திற்கு கிடைப்பதால் எந்த பிரச்சனை ஏற்பட்டாலும் உங்களுக்கு சாதகமாக மாறும். அதுவும் ராசிநாதன் சுக்கிரன் சஞ்சாரம் சாதகமாக இருப்பதால் தேவையற்ற வருமானங்கள் வரும். ஸோ பணப்புழக்கம் அதிகரிக்கும். மொத்தத்தில் உங்கள் நட்சத்திரத்துக்கு அதிர்ஷ்டம்தான், செல்வாக்கு உயரும். ஸோ இந்த மாதிரி உங்களோட நட்சத்திரத்துக்கு ஏற்ப இந்த பௌர்ணமியிலேருந்து என்ன பலன் கிடைக்குங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ணதை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பயன் பெறுங்க. நீங்கள் இதை பார்த்து பயன் பெறுவது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து பயன் பெறணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு உங்களும் பார்க்கட்டும். வேறொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.